அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ ஷஅனி ஹபீபிஹி முக்பிரன் வ ஆமிரா வ தஅதீமன் வ தக்ரீமா. இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமூ தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலாவினுடைய மாபெரும் கருணை கிருபை நம்மையெல்லாம் முஸ்லிம்களாக முஃமின்களாக படைத்து மேலும் தனது ஹபீப் நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் அருள் நிறைந்த உம்மத்தில் ஒருவராக ஆக்கினானே அந்த அல்லாஹ்விற்கே அனைத்து புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் அல்லாஹினுடைய வலிய ஹாஸாகிய நம்முடைய ஷேഖநாயகம் அவர்களுடைய உண்மை உண்மை குலாம்களாக நம்மை ஆக்கினானே அந்த அல்லாஹ்விற்கே அனைத்து புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ரசூலுடைய நேசத்தை மட்டுமல்லாமல் இறை நேச செல்வர்களுடைய நேசத்தையும் நமக்கு அல்லாஹு தாலா நம்முடைய ஷேഖநாயகம் அவர்களின் மூலமாக ஊட்டினான். நம்முடைய ஷேഖநாயகம் அவர்களுடைய அந்தஸ்தை அல்லாஹ் மென்மேலும் உயர்த்தி அருள் புரிவானாக. அவர்களின் உண்மை உண்மை காதலர்களாக உண்மை குலாம்களாக இம்மையிலும் மறுமையிலும் சுவனத்திலும் இருக்க அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் பாலிப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பானவர்களே, நாம் வலிமார்களின் வரலாறை பார்த்து வருகிறோம். அதிலும் துன்னூன் மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வரலாற்றை நாம் பார்த்து வருகிறோம். எஜமான் அவர்களுடைய வாழ்வில் நடந்த ஒரு நிகழ்வு எஜமான் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். நான் ஒரு முறை கஅபத்துல்லாவை தவாப் செய்து கொண்டிருந்தேன். அப்பொழுது ஒரு பெண்மணி அழுது கொண்ட நிலையிலே கவி பாடிக் கொண்டிருந்தார்கள். அந்த கவியிலே அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, யா அல்லாஹ், என்னை நீ நேசிப்பதின் பொருட்டால் என்னை நீ மன்னித்தருள் புரிவாயாக என்பதாக அந்த பெண்மணி சொன்னார்கள். யா அல்லாஹ், நீ என்னை நேசிக்கிறாய் அல்லவா, எனவே அந்த நேசத்தின் பொருட்டால் என்னை மன்னித்து விடு ரப்பே என்பதாக அந்த பெண்மணி சொன்னதற்கு எஜமான் அவர்கள் கூறினார்கள், பெண்மணியே, யா அல்லாஹ், நான் உன்னை நேசிக்கிறேன், எனவே அந்த நேசத்தின் பொருட்டால் என்னை நீ மன்னித்து விடுவாயாக என்று நாம் கேட்பதுதானே மரியாதையானது, முறையானது என்பதாக எஜமான் அவர்கள் சொன்னார்கள். அப்பொழுது அந்த பெண்மணி சொன்னார்கள், துன்னூனே, நீங்கள் இந்த வசனத்தை செவியுறவில்லையா? அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையில் கூறுகிறான் அல்லவா, ஃபஸௌஃப யஅத்தில்லாஹு பிகௌமி யுஹிப்புஹும் வ யுஹிப்பூனஹு. அல்லாஹு தாலா ஒரு கூட்டத்தார்களை அல்லாஹ் கொண்டு வருவான். யுஹிப்புஹும், அந்த கூட்டத்தார்களை அல்லாஹ் நேசிப்பான். வ யுஹிப்பூனஹு, அந்த கூட்டத்தாரும் அல்லாஹுவை நேசிப்பார்கள் என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகிறானே. அப்ப இருவர்களும் நேசிக்கிறார்கள். ஆனால் இரண்டு நேசத்தில் முந்திய நேசம் எது? நாம் அல்லாஹுவை நேசிக்கிறோம் என்று சொன்னால் நாம் அல்லாஹுவை நேசிப்பதற்கு முன்பாக அல்லாஹினுடைய நேசம் நமக்கு இருக்கிறது. அல்லாஹ் நம்மை நேசிக்கிறான், எனவேதான் நான் அவ்வாறு கூறினேன். யா அல்லாஹ், என் மீது நீ அன்பு வைத்திருக்கிறாயே, அந்த அன்பின் காரணமாக என்னை நீ மன்னித்து விடுவாயாக என்று அந்த பெண்மணி கூறினார்கள். இதுதான் அல்லாஹ் என்னை நேசிக்கிறான் என்பதற்குரிய அடையாளம். அப்ப அடிய அன்பானவர்களே, நாம் அல்லாஹுவை நேசிக்கிறோம் என்று சொன்னால் நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள், அல்லாஹ் நம்மை நேசிக்கிறான். அகில உலகத்தில் எல்லா நபர்களும் நம்மை வெறுத்து ஒதுக்கினாலும் சரி, அல்லாஹினுடைய நேசம் நமக்கு கிடைத்து விடுமையானால் இருஉலகத்திலும் வெற்றி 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 தான் அன்பானவர்களே. அப்ப அல்லாஹினுடைய நேசம் நம்மிடத்தில் இருக்கிறது, அல்லாஹ் என்னை நேசிக்கிறான் என்பதை நாம் எவ்வாறு அறிந்து கொள்வது? நாம் எந்த அளவிற்கு அல்லாஹ்வை நேசிக்கிறோமோ, அல்லாஹ்வை ஐம்பது சதவிகிதம் நேசிப்போமேயானால் ஐம்பது சதவிகிதம் அல்லாஹ்வின் நேசம் நமக்கு இருக்கிறது என்பதாக அர்த்தம். நாம் பரிபூர்ணமாக அல்லாஹ்வை நேசிப்போமேயானால் அல்லாஹ்வும் நம்மை பரிபூர்ணமாக நேசிக்கிறான் என்பதற்குரிய அடையாளம் அன்பானவர்களே. அப்ப நாம் அல்லாஹ்வை நேசிக்குதல் என்பதுதான் அல்லாஹ் நம்மை நேசிக்கிறான் என்பதற்குரிய அடையாளமாக இருக்கிறது. இரண்டு நேசத்திலும் அல்லாஹினுடைய நேசம்தான் முந்தி இருக்கிறது. அன்பானவர்களே, அல்லாஹ் நம்மை எந்த அளவிற்கு அல்லாஹ் நேசிக்கிறான் என்பதை என்னுடைய சேகநாயகம் அவர்கள் கூறி காட்டினார்கள். நம்முடைய குற்றம் குறைகளெல்லாம் நம்முடைய மனைவி மக்கள் தெரிந்தால் கூட நம்மை விட்டும் அவர்கள் சென்று விடுவார்கள், நம்மை தனியாக அவர்கள் விட்டு விடுவார்கள், நம்மை நினைக்க கூட மாட்டார்கள். நம்முடைய பெற்றோர்களுக்கு நம்முடைய குற்றம் குறைகள் தெரிந்து விடுமேயானால் நம்முடைய பெற்றோர்களும் நம்மை ஒதுக்கி விடுவார்கள். அகில உலகமும் நம்மை நேசிக்கும். எதுவரை? நம்முடைய குற்றம் குறைகள் எல்லாம் வெளிப்படாமல் இருக்கும் வரை அவர்களுடைய நேசம் நமக்கு இருக்கும். எப்பொழுது நம்முடைய குற்றம் குறைகள் எல்லாம் வெளிப்பட்டு விட்டனவோ அவர்களுடைய நேசங்கள் எல்லாம் காணாமல் போய்விடும். ஆனால் நம்முடைய குற்றம் குறைகள் தெரிந்தும் நம்மை நேசிக்கக்கூடியவன் என்று சொன்னால் அது அல்லாஹுதான் என்பதாக என்னுடைய சேகநாயகம் அவர்கள் கூறினார்கள். அகில உலகத்தில் எல்லா நபர்களும் நம்மீது வைத்திருக்கக்கூடிய அன்பை விட நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய மனைவி மக்கள், நம்முடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்கள், உலக மக்கள் நம்மீது வைத்திருக்கக்கூடிய அன்பை விட அல்லாஹ் நம் மீது வைத்த அன்புதான் அதிகமானது. அல்லாஹ் மஹபூது மட்டுமல்ல, மஹபூபாக அல்லாஹு தாலா இருக்கிறான். வணங்கப்படக்கூடியவனாக மட்டுமல்ல, நேசிக்கப்படக்கூடியவனாகவும் அல்லாஹ் இருக்கிறான். அல்லாஹுவை நாம் நேசிக்க வேண்டும், அல்லாஹுவை காதலிக்க வேண்டும், அல்லாஹினுடைய காதலில் நாம் நம்மை மூழ்கி கொள்ள வேண்டும். அல்லாஹினுடைய இறை காதலினும் கடலிலே நம்மை மூழ்கடித்து கொண்டால்தான் நாம் வெற்றி பெறுவோம். அந்த கடலிலே நாம் யார் மூழ்கவில்லையோ அவர்கள்தான் தோல்வியை அடைந்தவர்கள். அல்லாஹு தஆலா நம் அனைவர்களுடைய உள்ளத்திலேயும் இறை காதலை பொங்கி வழி அல்லாஹ் அருள் புரிவானாக. இறை காதலையும் நபி நேசத்தையும் கொண்டு நம்முடைய உள்ளங்களை அல்லாஹு தஆலா நிரப்பி அருள் புரிவானாக. ஹுப்பே ஷேகை கொண்டு நம்முடைய கல்வி அல்லாஹு தஆலா நிரப்பி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.